Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா விநாயகர் திருக்கல்யாணம் தாங்க பார்க்க போகிறோம். என்னங்க கேட்குறதுக்கே புதுசாக இருக்குதா? ஆமாங்க, சென்னையில் திருவல்லீஸ்வரர் நகரில் விநாயகருக்கு வருஷ வருஷம் திருக்கல்யாணம் பண்ணுவாங்க. சித்தி புத்தி தேவியர்கள் வந்து விநாயகர் வந்து திருக்கல்யாணம் பண்ணி மணம் முடிப்பார். அந்த ஒரு நிகழ்வை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. விநாயகர் சதுர்த்திக்கு மறுநாள் வந்து இந்த கல்யாணம் நடக்கும். இப்போ வந்து தேவியரும் விநாயகரும் வந்து மாலை மாற்றிக்க போகிறாங்க. அந்த ஒரு நிகழ்வை தான் இப்போ பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குதுங்க. ஒரு கல்யாண மணப்பெண்ணும் கல்யாண மண பையனும் எப்படிலாம் மாலை மாற்றிப்பாங்களோ அந்த மாதிரிலாம் பண்ணாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். யாருமே இது வரைக்கும் பார்த்துருக்காத விநாயகர் திருக்கல்யாணம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அப்புறம் வந்து கடவுளை வேண்டிக்கோங்க. இந்த திருக்கல்யாணம் பார்க்குறது வந்து ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும் பார்க்குறதுக்கு. இன்றைக்கி உங்களுக்கு அந்த கொடுப்பனை என் மூலமாக கிடச்சிருக்குன்னு நினச்சிக்கோங்க. கடவுளை நல்லா வேண்டிக்கோங்க. நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்கும். ஃபஸ்ட்டு வந்து விநாயகருக்கு வந்து மாலை போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து விநாயகர் கழுத்தில் இருந்து மாலையை எடுத்து ரெண்டு தேவியர்களுக்கும் அணிவிக்கிறாங்க. அது வந்து அந்த ஐயர் வந்து ரொம்ப டான்ஸ் ஆடிட்டே மாலையை எடுத்துகிட்டு வந்து போட்டார். அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு.
இப்போ வந்து விநாயகரும் சித்தி புத்தி தேவியரும் சேர்ந்து 3 பேரும் ஒன்றா சேர்ந்து மணமேடைக்கு போக போகிறாங்க. அந்த காட்சி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து கல்யாண தம்பதியினர் வந்து மணமேடைக்கு வந்து ஊஞ்சலில் வந்து அமர்ந்திருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து திருக்கல்யாணம் நடக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே இருங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ்லாம் காமிக்கிறேன். எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்டு நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
பிரார்த்தன புஷ்பாஞ்சலிம் ஜபம் சமர்ப்பயாமி.
அப்படியே அஷ்டலக்ஷ்மியை நல்லா பிரார்த்தனை பண்ணீங்க. சுமனசவ
கடவுளோட திருமாங்கல்யத்தை வந்து எல்லாத்துக்கும் காமிக்கிறாங்க. இதை வந்து நம்ம ஆசீர்வாதம் பண்ண முடியாது, ஆனால் தொட்டு வணங்க முடியும். மேடையில் வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் கீழே இருந்தே அதை தொட்டு வணங்கினோம்.
மூர்த்திக்கு திருக்கல்யாண வைபவம். எல்லாரும் பங்குனி உத்திரம் இது மாதிரி தினத்துல வாத்தியம் போதுமானது. ஒரே நிமிஷம்.
அனைவரும் மனதார பிரார்த்தித்து எல்லாருக்கும் எல்லாம் வல்ல இறைவனின் பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை பண்ணிங்க. இந்த தருணத்தில் நம்ம கல்யாணத்தை தான் பார்ப்போம், ஆனால் கடவுளோட கல்யாணத்தை நம்ம பார்க்கறது ரொம்ப விசேஷமானது. நல்லா எல்லாரும் மனசில் என்ன அந்த நேரத்தில் வேண்டிக்கிறீங்களோ கண்டிப்பாக எல்லாத்துக்கும் கிடைக்கும். இந்த திருக்கல்யாண வைபவத்தில் முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கல்யாணத்துக்கும் நம்ம போய் மொய்ன்னு ஒன்று எழுதுவோம். அதே மாதிரி கடவுளுக்கே மொய் எழு. ஹரஹர நம பார்வதி பதயே.
ஹர ஹர மகாதேவா. கற்பக வெற்றி விநாயகம் பஜே மகாகணபதே. ஓம் சுமங்கலீரியம் மதூரிமாகும் சமேத பஷ்யத சௌபாகியவத்தை தத்வாஜாத்தம் விவரேதன ஹிமாந்திரமிந்திரமேடுட்டு சுபுத்ராகம் சுபகாங்குரோ தசாப்யாம் புத்ராணாம் தேஹி பதிமேதா சங்கிருதி மாங்கல்யம் தந்துநானேன லோகஜீவ வந்தே பத்ம லோகஜீவ சரதாம் சதம்.
மம ஜீவன ஹேதுனா கந்தே பத்மாமி சுபகே
சித்தியே நமஹ, புத்தஜே நமஹ.
ஓம்
கௌரி மிமாகித விலாண்ட கந்தேகபதே திபதே சதுஷ்பதே அஷ்டாபதே நவபதே பபூஷணே பரமே व्योमन्ने.
சக்கத்தேகபதே கபதே சதுர்பதே அஷ்டாபதே நவபதே பபூஷி சகசிராட்சரா பரமேவ்யோ மன்னே.
ஓம் மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஷி மாங்கல்யம் தேஹி மே சதா. சித்தி புத்தி சமேத வெற்றி விநாயகமூர்த்தனே நமஹ. மாங்கல்யதாரணம் சமர்ப்பயாமி. மாங்கல்யதாரண சுபமுகூர்த்தோ திவ்யனுகிருண்ணந்தோ சுபமுகூர்த்தோத்தோ சுப்ரதிஷ்டிதமஸ்து.
Thanks for வாட்சிங்.